வந்துச்சு. தமிழ்நாடு முழுக்க இவனுக்கு ஒரு மிகப்பெரிய இளைஞர் கூட்டம் உருவாகிருக்கு. திமுக அதிமுக நிகரா ஒரு கட்சியை உருவாக்கி வளர்ந்துட்டு இருக்கான். தமிழ்நாடு முழுக்க கிளை பரவுது. உலகம் முழுக்க 128 நாட்டுல கிட்டத்தட்ட 64 நாடுகள்ல naam tamizhar katchi கொடி பறக்குது. நாம் தமிழர் அமெரிக்கா, நாம் தமிழர் லண்டன், நாம் தமிழர் பிரான்ஸ், நாம் தமிழர் சீனான்னு உலக நாடுகள் முழுக்க இவனுக்கு எப்படி வந்து இவ்வளவு விரிவடைதுன்னு தாங்க முடியல.
நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த சமூக கொடுமைகளை எல்லாம் வேருடன் அகற்றுவோம் என்று உறுதியாக.
பலா வாழை இதான் முக்கணி. அதுல முதல் கனியாம் மாம்பழம் தான் நமது சின்னம் அப்படின்னு கிளாஸ் எடுத்திருக்காரு.
அப்ப முக்கணியில முதல் கனி இவங்க கிட்ட இருக்கு, ரெண்டாவது கனி ஓபிஎஸ் இருக்கு.
ஓபிஎஸ்
அவருக்கு பழம் ஒதுக்கி இருக்காங்க.
பழமா Okay okay.
ரெண்டாவது அவர்கிட்ட இருக்கு.
மூணாவது
seeman வாயில இருக்கு.
நாம் கூமுட்டை கட்சியினுடைய மரியாதைக்குரிய அன்பு அண்ணன் நம்ம குடியார seeman இருக்காரு தெரியுமா?
நான் யார் தெரியுமா உனக்கு?
ஏன் உனக்கே மறந்து போச்சா?
குறுக்க பேசப்படாது, ரணபலி ஆயிரம் ஆயிரம்.
தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாட்டை காப்போம். அதான் எனக்கு தான் பேசுற அப்படி. எல்லாம் தமிழ் தேசியம். தமிழ் தேசியம்னா என்ன? இதுதான். ஹலோ பிளீஸ், இதுதான். பிளீஸ் அண்டர்ஸ்டாண்ட், இதுதான் இதுதான். This is Tamil nation. இவ்வளவுதான். இதுதான் this is Tamil nationalism. வேற ஒண்ணும் கிடையாது. போட்டு குழப்பிக்க.
ரொம்ப ஓவரா சாப்பிட்டிருக்க, வீட்டுக்கு போ. யாரு நான் ஓவரா? உண்மையிலே ஓவரா?
இத அடிச்சா கலையும் வேஷம்.
ரொம்ப ஓவரா போற, கண்ட்ரோல் பண்ணு.
இத்தனை பேரை இம்சப்படுத்திக்கிட்டு ஏன்டா நீ இன்னும் உயிரோடு இருக்க?
வாட்டர் இல்லாம அடிச்சா ஆட்டோமீட்டர் தான்.
சரி போலாமா?
போ.
ஏய் என்ன மாப்ள?
ஒரு கட்டையில இப்படி அடிச்சு
சும்மா பேச முடியாதுடா. என்னடா இது? என்னடா இது? வேலை நேரத்துல என்னடா?
அமைதி அமைதி அமைதி.
எல்லாம் அமைதியா இருக்கு, அமைதியா இருக்கு.
என்ன இன்னைக்கு போத புடனி வரைக்கும் ஏறுது?
ஏய், வேலை நேரத்துல குடிக்க கூடாது மாப்பிள்ள, பகல் நேரமா இருக்கு.
சினிமா எங்க அம்மா சினிமா. சினிமா எங்க அம்மா சினிமா.
வேலை இருக்குடா நைட்டு. இல்லை, ஏதாவது இதுனா நைட் வேலையை முடிச்சுட்டு குடிக்க வேண்டியது என்னடா?
இப்ப என்னிடத்துல ஒன்றும் செய்தி இல்லை.
அட்டன் டேத்துல ஆஃப் சாப்பிட்டுருக்கேன்டா, ஆஃப்.
உங்களுக்கு ஏதாவது செய்தி தேவைப்படுது கேட்கணும்னா கேளுங்க, நான் பதில் சொல்றேன்.
ஏய், அவன் போதை ஓட்டுற வந்து பிரஸ் மீட்டே கொடுக்குறான், அவன் வீடியோ போடக்கூடாதா?
தப்பு மாப்பிள்ள, அது பண்ணக்கூடாது.
என்ன தப்பு?
ஏய், என்ன நினைப்பாங்க மாப்பிள்ள? பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க?
பார்க்குறவங்க என்ன அவனுக்கு அவன் முன்னாடி குடிக்காத மனுஷன் அவ்வளோ பேர் நிற்கிறாங்க. பத்திரிக்கையாளர் ஒன்றும் கேட்கும் போது தான் நின்றாங்க அன்னைக்கு அவன் ப்ரெஸ் மீட்னு சொல்லிட்டு அவனே ஓட்டு அவனே கேட்பானுங்களா அவன்?
நன்றி, வணக்கம். எடுத்ததெல்லாம் போடுங்க.
சீமா வீட்டுக்கு போறோம். சீமா வீடு அந்த வடசர்வாகத்துல குடியிருந்துட்டு வாடகை கொடுக்காம காலி பண்ண மாட்டேன்னு கட்ட பஞ்சாயத்து பேசிட்டு இருக்காரு. அது யார் வீட்டுன்னு கேட்டீங்கன்னா, நீங்க சிஎம் செக்ரட்டரி ராஜாராம்னு ஒருத்தர் இருந்தார் 2006-11ல. அவர் தம்பி வீடு ஆட்டை போட்டு உட்கார்ந்து இருந்தார். யாரு? இந்த சைமன்.
என்ன ஆச்சு அந்த கிழவனுக்கு?
நம்ம துப்பாக்கிற அரசியல்வாதி இல்ல, இந்த கிழவன் வீட்டை எழுதி வாங்கிட்டு அல்வா கொடுத்துட்டான். அந்த அதிர்ச்சியில பைத்தியம் பிடிச்சு போச்சு.
ஆட்டை போட்டு உட்கார்ந்து இருந்தார். அந்த வீட்டுக்கு போறோம். நானும் பாலகுரு தான் போறோம். பாலகுரு உயிரோட உள்ள சாட்சி. நான் வேண்டாயா போகாத, போதையில் இருப்பான், குடிச்சிட்டு படுத்து கிடப்பான், வேண்டான்னு சொன்னேன். இல்ல இல்ல நீ வா போலான்னாரு. ரெண்டு பேரும் போறோம். சீமா தும்பிகை தெரிஞ்சுக்கிட்டோம். 2009ல போனா நான் கீழே உட்காந்துருக்கோம். கீழே உட்காந்தா மேலே குடிச்சிட்டு பிளாட் ஆகி படுத்து கிடக்குறான். அந்த ஆள் படுத்து கிடந்தா நாங்கள் 6 மணிக்கு 5 வரைக்கும் உட்காந்துருக்கோம். 4 மணிக்கு போனவங்க இந்த ஆள் எந்திரிச்சு வர, அண்ணன் தூங்குறார் தூங்குறார், சரக்கை போட்டு தூங்குறார். வேற எந்த கொள்கையும் இல்லைங்க. சாராயத்தை குடிக்க வேண்டியது, படுத்து தூங்க வேண்டியது.
என்னடா இப்படி நடந்துக்கிற?
சினிமா.
ஏய்
சினிமா எங்க அம்மா சினிமா எங்க அம்மா எங்க அம்மா சினிமா.
பைத்தியம். டேய், குடிக்க கூடாதா பகல் நேரத்துலலாம்?
இன்னைக்கு அப்படிதான் காஷ்மீர்ல போதை போட்டு தான் போறாங்க. ரொம்ப நேரம் வெளியே போடக்கூடாதுங்கிறேன் நான்.
குடிச்சிட்டு பேச போற, இப்படியே பேச போறியா?
அவன் இன்னைக்கு இப்படிதான், இன்னைக்கு தான் போக போறோம்.
தமிழ்நாட்டின் தமிழக மக்களுக்கான ஒரு தலைவங்க அவர். மக்களையும் பற்றி பேசக்கூடிய ஒரு தலைவன் seeman.
எனக்கே சிரிப்பா இருக்கு.
ஒரு கட்டையில இப்படி அடிச்சு அமைதியா
ମାମୁନି ଲୋ ମାମୁନି, ଟୋକା ତତେ ସିନେମା ଦେଖେଇ ନବ, ଟୋକା ତତେ କୋଲିଫି ଖୁଆଇ ଦେବ, ଟୋକା ତତେ ମିଡିଆରେ ବୁଲାଇବ। ନାଇଁ ନାଇଁ ନାଇଁ, ହେ ବୋଉ ମାରିବ, ବୋଉ ମାରିବ, ବୋଉ ମାରିବ, ବୋଉ ମାରିବ, ବୋଉ ମାରିବ।
இப்ப என்னிடத்துல ஒன்றும் செய்தி இல்லை. உங்களுக்கு ஏதாவது செய்தி தேவைப்படுது கேட்கணும்னா கேளுங்க, நான் பதில் சொல்றேன். நன்றி, வணக்கம். எடுத்ததெல்லாம் போடுங்க. அமைதியா.
எல்லாம் அமைதியா இருக்கு, அமைதியா இருக்கு.
இப்ப என்னிடத்துல ஒன்றும் செய்தி இல்லை. உங்களுக்கு ஏதாவது செய்தி தேவைப்படுது கேட்கணும்னா கேளுங்க, நான் பதில் சொல்றேன். நன்றி, வணக்கம். எடுத்ததெல்லாம் போடுங்க.
என்ன?
சரிங்க எஜமா.
நேற்று வரைக்கும் பெரியாரை புகழ்ந்துவிட்டு இன்றைக்கு பெரியாரை கேவலமாக பேசுவது நீங்களா இல்லையா சொல்லுங்க. என்ன தத்துவம் பேசுறீங்க?
உங்க வாயில அப்புறம் கோவம் திட்டி போடுவேன்.
ஐயா, எங்கெங்க
புரியுதா? ஒரு வார்த்தை எங்கேயாவது பெரியார பேசிருக்கனா?
பெரியார் என்ன பண்ணினாரு பேசியிருக்காங்க? என் கையில இருக்குங்க ஆதாரம்.
தள்ளாத வயதில் முதுமையின் காரணமாக அவன் முதுகு குனிஞ்ச போது கூட எங்களையெல்லாம் நிமிர வைத்த தலைவன்டா எங்க ஐயா. மண்ணுக்குள் விழ வேண்டிய வயதில் இந்த மண்ணுக்காக விழுந்த தலைவன்டா தந்தை பெரியார்.
பூமி பெரியாரின் பூமி எங்க இருக்குது காமின்றோம். எங்க இருக்குது காமி? ஒண்ணு இருக்குது.
பணம் சம்பாதிக்கிறதுக்கு 1000 வழி இருக்கு, 1000 தொழில் இருக்கு. அதுக்கு இந்த புனிதமான அரசியலை பயன்படுத்தாதீங்க.
குடிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி.